காவியாவுடைய இங்கே மறைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அந்த ஃபேக்ட்ரிக்கு போய் வேலை பார்க்குற மூலமாக போஸுக்கு தெரிய வருது. அதாவது நடந்த விஷயத்தை பற்றி இங்கே அம்மா கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தனக்கான வேலையை பற்றி சொல்லும்போது தன் பையன் எப்படியெல்லாம் வாழ வேண்டியவன், ஆனால் இந்த எம்எல்ஏ தன் பையனை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறானே நினச்சிக்கிட்டு நேராக போய் காவியா கிட்ட ஈஸ்வரி கேட்குறாங்க. ஏமா உங்கள் அப்பா கிட்ட நீயாவது சொல்லலாமா, கல்லால் உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து வேலை பார்க்க வேண்டிய புள்ள இப்போ கல் தூக்கி மண்ணு உடைச்சு கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்க, அதை கேட்ட காவியா, உங்கள் பிள்ளைக்கு சரியான வேலை தான் நான் கொடுத்துருக்கேன், பணத்தோட அருமை அதை சம்பாதிச்சு பார்க்கும்போது தான் தெரியும்னு சொல்வாங்க. இப்போ வரைக்கும் இங்கே இருக்கவங்களுடைய காசுல உட்காந்து சாப்பிட்ற உங்க பையனுக்கு பணத்தோட அருமைன்றது தெரியவே இல்லை. மற்றவங்களை ஏமாத்தி வாழ்றதுனா மட்டும் நல்லா வாழ தெரிகிற உங்க பையனுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியணும்னா இந்த வேலையை அவன் பார்த்து தான் ஆகணும். நான் என்ன வேலை கொடுக்கணும்னா அதை நீங்க சொல்லாதீங்க. இப்ப போஸுக்கான முழு உரிமையை நான் தானே எடுத்திருக்கேன், அப்போ அவன் என்ன வேலை பார்க்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு காவியா சொல்ல, என்னம்மா நீ உங்க அப்பா கிட்ட சொல்லுமான்னு ஒரு பக்கம் ஈஸ்வரி கெஞ்சுறாங்க. ஆனா அதெல்லாம் காதுல வாங்காத எங்க காவியா, இந்த விஷயத்துல நீங்க மட்டும் இந்த வீட்டுல இருக்க யாரு சொன்னாலும் நான் கேட்க போறதே கிடையாது. டேய் போசு, முதல்ல கிளம்பு, அங்க நிறைய வேலை இருக்கு, அப்பாவும் உன்னை நம்பி நிறைய வேலைகளை அங்க வச்சிட்டு இருக்காங்க, போய் அந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுக்க பாரு, அப்புறம் சம்பளத்தை கரெக்டா வாங்கிட்டு வந்து கையில கொடுக்க பாரு அப்படின்னு சொல்லி எங்க காவியா சொல்ல, அதை கேட்ட போசும் அங்கேருந்து ஒரு மாதிரியாவே நின்றுட்டு இருக்காங்க. காவியா பேசிட்டு போனதுக்கு பிறகு, டேய் போசு, இதுக்கப்புறம் பொறுமையா இருந்தா எதுக்கும் ஆகாதடா, நான் சொன்ன மாதிரி செஞ்சிருன்னு சொல்ல, என்னம்மா என்ன பண்ண சொல்றேன்னு கேட்க, அவங்க அப்பனுக்கு கையை காலை உடையிற மாதிரி ஏதாவது ஒரு பெரிய சம்பவத்தை செஞ்சு விட்டுரு, அப்புறம் வீட்டுக்கு ஒரே பொண்ணு ஒரே மருமகன், அப்புறம் அவங்க அப்பா இடத்துல இருந்து நீ வேலையை பார்த்தா போதும்ல, இன்னைக்கு நீ அதை பார்த்தா மட்டும் போதும், அப்புறம் என்ன அவங்க அப்பாவால் நடக்க கூட முடியாம வேலை கூட பார்க்க முடியாம இருக்கும்போது நீ தான் அந்த கல்லாவிலையும் உட்காந்து அந்த மொத்த ஃபேக்ட்ரியையும் பார்க்குற மாதிரி இருக்கும், என்னடா நான் சொல்றது சரியா அப்படின்னு கேட்க, அதுக்கு இங்கே வந்துட்டு போசும் சரின்னு சொல்லிடுறாங்க. போசும் அந்த எண்ணத்தோட தான் அங்கே போகவும் செய்கிறாங்க. அங்கே போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் தன் மாமாவுக்கு என்ன பிரச்சனை கொண்டு போகலாம், பேசாமல் இங்கே மேலே நின்று கல் எடுத்து அவர் தலையிலே போட்டுடலாமா, அப்புறம் உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டுனா கை கால் அடிக்கிற மாதிரினா என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு கார் வருது. கார்லேருந்து வந்து இறங்குற ஒரு ஆளு தன் குழந்தையோட வராரு. உள்ளே வரவர் இங்கே காவியா அப்பா கிட்ட நல்லாவே பேசிக்கிட்டு இருக்காரு. கூட இருக்க அந்த குழந்தையும் அங்கே காவியா அப்பா கிட்ட வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கே வேலை பார்க்குற ஒரு லேடி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் அவர் யார் இது, இங்கே இவருக்கு ரொம்ப தெரிஞ்சவரான்னு சொல்லி கேட்க, ஆமாம் நீங்கள் எம்எல்ஏ வீட்டுக்கு மருமகன் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, இது கூட தெரியாமல் இருக்கீங்களே அதான் கேட்டேன்னு வேலை பார்க்குற அம்மாவும் இங்கே போஸை பார்த்து சொல்ல, போஸும் வந்துட்டு முதல்ல என்னன்ற சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு போஸுக்கிட்ட வேலை பார்க்குற அம்மா சொல்கிறாங்க, வந்திருக்கிறது இங்கே காவியா அம்மாவுடைய முதல் புருஷன். காவியா அம்மாவுக்கு அவர் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு விவகாரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா இவன் தான் அந்த பையனான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அதான் காவியா அம்மாவுடைய செல்ல பொண்ணு. அவங்களுக்கு அந்த பொண்ணை அவங்க வீட்டுக்காரோட அனுப்பி வைக்க விருப்பம் இல்லை. அவங்க அப்பாவுக்காக வேண்டிதான் கொஞ்ச நாள் குழந்தைய அங்கே விட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அவர் வெளிநாடு போறாரு, அதனால தான் குழந்தைய கொண்டு வந்து விட்டுட்டு போகலான்னு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரி வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கலைஞ்சு போக, என்னது காவியாவுடைய மகளா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதிர்ச்சியில நிற்கிறாங்க. காவியாவுடைய அப்பா அங்கேருந்து வராங்க. அந்த கோவத்துல இருக்க போசு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, காவியாவுக்கு கல்யாணம் விஷயத்த சொன்னீங்க, குழந்தை இருக்க விஷயத்த சொல்லலையே அப்படின்னு சொல்ல, இப்ப எதுக்கு மாப்பிள்ள கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள இப்ப நீங்க குழந்தை இருக்கிற விஷயத்த மறைச்சு தானே உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு ஆக்ரோஷத்துல எங்க போசு சத்தம் போட, அப்போ நீ மட்டும் ரொம்ப நல்லவனா அப்படின்னு எங்க போசை பார்த்து கேட்டதுமே, அது வேற இது வேறங்க அப்படின்னு சொல்ல, நியாயமா பார்த்தா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி தான் குழந்தை இருந்ததே தவிர கல்யாணம் ஆகாம யார்கிட்ட ஏமாந்தெல்லாம் ஒன்றும் குழந்தைய பெற்றுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட போஸுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ரொம்ப கோவத்துல அங்கேருந்து கிளம்பிட்டு வீட்டுக்கு போறாங்க. எங்க காவியா காவியான்னு வீட்டு வாசல்ல நின்று சத்தம் போட, என்னாச்சுரா போஸ் அப்படின்னு கேட்குறாங்க. நினைச்ச மாதிரி ஏதாவது நடந்துருச்சான்னு சொல்லி கேட்க, கூப்பிடுமா அவளை அப்படின்னு சொல்லும்போது காவியாவும் வராங்க. வர்ற காவியா, ஏய் என்ன இப்போ எதுக்கு இங்கே என்னென்னு சத்தம் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வீட்டில் இங்கே எல்லாருமே இருக்கும்போது அங்கே ராஜாங்கத்தையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் இருக்கும்போது இப்போ என்ன போசு, எதுக்கு இப்போ இங்கே வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்க, பெரியப்பா இவ பண்ணியிருக்க வேலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல, முதல்ல என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னு வீட்டில் எல்லாருமே கேட்குறாங்க. இவ கல்யாணம் ஆன விஷயத்த சொன்னால இவளுக்கு ஒரு குழந்தை இருக்க விஷயத்த சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா போசு என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. ஆமா அப்பத்தா, இவளுக்கு குழந்தை இருக்கு, இவங்க அப்பா ஃபேக்ட்ரியில தான் நான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன். அங்கதான் இங்க இவளுடைய முதல் புருஷனையும் இவ குழந்தையும் பார்த்தேன். இவ குழந்தைய இவங்க அப்பா தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட காவியா அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா காவியா உன்னை பத்தி போசு சொல்றதெல்லாம் உண்மையான மோகனா கேட்குறாங்க. ஈஸ்வரியும் இவ அந்த ஆட்டம் ஆடும்போதே எனக்கு தெரியும், ஏதோ பெரிய உண்மையை மறைச்சுதான் என் புள்ள தலையிலே இவளை கட்டி வச்சிருக்காங்க. அது மட்டுமா, இவ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து என் பிள்ளைய கொடுமைப்படுத்திக்கிட்டே தான் இருக்கான்னு சொல்லும்போது காவியாவுக்கு ஒரு அளவுக்கு மேல பொறுக்க முடியாம, அடைச்சி நிறுத்து, நீயும் ஒரு அம்மா மாதிரி நடந்துக்கல, இங்க ஒரு மாமியார் மாதிரி நடந்துக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா பெத்த புள்ள தப்பு பண்ணா கண்டிக்கிற அம்மாவை பார்த்துருக்கேன், ஆனா நீ தப்புக்கு தூண்டுதலால இருக்க அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி முறைச்சிட்டே நிக்கிறாங்க. என்னம்மா காவியா போசு சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்ல, ஆமாத்த எனக்கு ஒரு மக இருக்காதான் அப்படின்னு சொல்றாங்க. அவளுக்கு 3 வயசு ஆகுது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதும் வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போறாங்க. ஏமா இந்த விஷயத்த நீ முதல்ல சொல்லலை அப்படின்னு கேட்க, கல்யாணத்துக்கு முதல் நாள் எங்கள் வீட்டுக்கு ஒரு நர்ஸ் வந்திருப்பாங்களே, உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆமாம் என் பிள்ளைக்கு ஏதோ டெஸ்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நர்ஸை வீட்டுக்குள்ளே வரவழைச்ச அப்படின்னு அங்கே ஈஸ்வரி சொல்ல, ஆமாம் அப்போது டெஸ்ட் எடுத்தாங்களே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ சித்ரமும் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. அது என்ன டெஸ்ட்டுன்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, இவனுக்கு குழந்தைக்கு, அதாவது ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிற தகுதி இருக்கா? இவனால் ஒரு குழந்தைக்கு அப்பா ஆக முடியுமா? இப்படி அவன் உடம்புல வேற ஏதாவது வியாதி இருக்கான்னு எல்லா டெஸ்ட்டையும் எடுத்தேன். அதோட ரிசல்ட் தான் இதோ என் கையில் இருக்கே இந்த பேப்பரில் இருக்கு. இவன் குடிச்சு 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 ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகிற தகுதியை இழந்துட்டான். இவனால் ஒரு குழந்தைக்கு அப்பா ஆக முடியாதப்போ என்னோட குழந்தைய ஏன் இவன் குழந்தைய ஏற்றுக்கிறதுக்கு மனசு வர மாட்டுது? எங்கள் வீட்லேருந்து சொத்து வேணும், பணம் வேணும், காரு வேணும், எல்லாம் வேணும். ஆனால் என் குழந்தைய மட்டும் ஏற்றுக்க முடியாதுன்னா இதை நான் எப்படி ஏற்றுக்கிறதுன்னு சொல்லிட்டு காவியா சொல்கிறாங்க. என்னம்மா காவியா, நீ அடுத்த குண்டை தூக்கி போடுறேன்னு அங்கே ராஜாங்க கேட்க, ஆமா அங்கிள், நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இவனால் ஒரு குழந்தைக்கு என்கிட்ட மட்டும் வேற எந்த பொண்ணுக்கிட்டையுமே இவனால் குழந்தை பெற்றுக்கவே முடியாது. குழந்தை பெற்றுக்கிறதுக்கான தகுதின்றது இவனுக்கு கொஞ்சம் கூட இல்லை. அதனுடைய பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. இந்தாங்க அங்கே நீங்களே பாருங்கன்னு மெடிக்கல் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்தா தமிழ்ச்செல்வியும் ஆமாம் மாமா, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் தமிழ்ச்செல்வியும் சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறது உண்மைன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க, அது மட்டும் இல்லை, பின்ன ஏன் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். இவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவன் என்னை ஏமாத்தினதுனால மட்டும் கிடையாது. ஏன்னா எனக்கு தேவை என்னுடைய குழந்தை மட்டும்தான். அந்த குழந்தைய இவனும் இவன் குழந்தைய பார்த்துக்கணும். ஒருவேளை இவனுக்கு கல்யாணம் என் கூட ஆகி எனக்குன்னு இவனுக்குன்னு ஒரு குழந்தை வந்தனா என் குழந்தைய இவன் மதிக்க மாட்டான், என் குழந்தைய அவன் குழந்தைய பார்க்க மாட்டான், அதுக்காகவும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரியிலேருந்து மற்ற எல்லாருமே அதிர்ந்து போக, என்னால் அப்படி ஒரு விஷயத்த செய்ய முடியாது, நான் செய்யவும் மாட்டேன் அப்படின்னு அங்கே போச சத்தம் போட காவியா சொல்கிறாங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். என் குழந்தைய நீ ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் இப்போதான் உன் குழந்தை, இதுதான் என் குடும்பம் அப்படின்னு அங்கே காவியா சொல்கிறாங்க. இவ்வளோ ஒரு விஷயத்த பேசுகிற நீ எதுக்காக நீ உன் முத புருஷன் கூட வாழலை? உன் அப்பாவும் இந்த குழந்தையோட அப்பாவும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அங்கே ஈஸ்வரி கேட்க, ஆமாம், என்கிட்ட எனக்கு அவன்கிட்ட பிடிக்காத விஷயம் நிறைய இருந்தது, அதனால்தான் அவனை விட்டு விலகி வந்தா அதை பற்றி உங்ககிட்ட சொல்லி அதை நான் புரிய வைக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இந்த குடும்பத்துக்குள்ளே நான் வந்ததுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு இப்போ புரியுதோ புரியலையோ, ஆனால் போக போக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் காவியா. காவியா சொன்ன விஷயத்தை கேட்ட அத்தனை பேரும் அப்படியே அதிர்ந்து போய் தான் நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னு கூட எங்கள் வீட்டில் இருக்கவங்களால கண்டுபிடிக்க முடியலை. காவியா அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போக போசும் இதில் நம்ம வசமாக சிக்கிக்கிட்டோன்ற மாதிரி நின்றுட்டு இருக்கேன். தமிழ்ச்செல்வி காவியாவை பார்க்க தனியாக பேசுகிறாங்க. காவியாவை பார்த்து தனியாக பேசுகிறதுக்காக போக ரூம் கதவை சாத்திட்டு உள்ளே போகிற தமிழ் எங்கள் காவியாவை பார்த்ததும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்கணும், இல்லை உங்களை பார்க்கும்போது சொல்கிறேன், நிச்சயமாக உங்கள் குழந்தைக்கு அம்மா நீங்கள் கிடையாதுன்னு எனக்கு தெரியும், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் தமிழும். தமிழ்ச்செல்வியை நம்பி சில விஷயங்களை காவியாவும் சொல்கிறாங்க, தன் மனசில் பூட்டி வச்சிருந்த ரகசியங்களையும். ஆமாம், இது என் குழந்தை இல்லை தான் அப்படின்னு சொல்ல, பின்ன எதுக்காக எல்லார்கிட்டையும் ஏன் குழந்தைன்னு நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன ரிப்போர்ட்டில் பாசிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்னதுக்காகவும் நீங்கள் என்னை பார்த்த பார்வைக்காகவும் தான் நான் அந்த இடத்துல எல்லாருக்காகவும் போய் சொன்னேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, அதை கேட்டதும் அங்கே காவியா கண் கலங்கி நிற்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கன்னு எங்கள் காவியா கிட்ட தமிழ் கேட்க, ஆமாம், இவன் நம்பி ஏமாத்துனது வேற யாரும் கிடையாது, எங்கள் அக்காவை கர்ப்பமாக்குனது மட்டும் இல்லாமல் அவளை கைவிட்டதும் இவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? இங்கே வீட்டில் இருக்கவங்க உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் எல்லாருமே சம்மதிச்சிருந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளே தான் இவன் இங்கே இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானே, அதை தெரிஞ்ச அதிர்ச்சியில தான் எங்கள் அக்காவும் அப்படி குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷமே அவள் இறந்தும் போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய நான் தான் பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கவும் செய்கிறேன். பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் பழகினவன் எப்படி என் அக்காவை விட்டுட்டு போனான்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்ற மாதிரி எங்கள் தமிழ்ச்செல்வியை பார்க்குறாங்க. அதுக்கு காவியாவும் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சின்ன பிரச்சனை, அவ எங்கள் குடும்பத்தை விட்டு தள்ளி தான் இருந்தான். அந்த சமயத்தில் தான் அக்காவுக்கும் இந்த போஸுக்கும் இடையில பழக்கம் வந்திருக்கு. அவன் அக்கா கிட்ட சொத்துக்காக பழகல, அவன் ஆசைக்காக தான் பழகியிருக்கான். அவன் ஆசை நிறைவேறினதும் எங்கள் அக்காவை விட்டு போயிட்டான். காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி ஏமாத்தினவன். அப்புறம் எங்கள் அக்கா யாருன்னு கூட இப்போ வரைக்கும் அவனுக்கு தெரியாது. அவனை பழி வாங்க தான் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட தமிழே அதிர்ந்து போகிறாங்க. என் குழந்தைக்கு ஒரு நியாயம் வேணும், நிச்சயம் அதை வாங்கி கொடுக்காம போக மாட்டேன். அது மட்டும் இல்லை, இவ செஞ்ச தப்புக்கு மனசளவில் வருத்தப்படுற அளவுக்கு பெரிய சம்பவத்தை செய்கிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்னு தமிழ்ச்செல்வி கிட்ட நடந்த விஷயத்த காவியா சொல்ல, காவியாவுக்கு சப்போர்ட்டா தமிழ் நிற்கிறேன்னு வாக்குறுதி கொடுக்கவும் செய்கிறாங்க. போஸுக்கு பெரிய ஆப்பா கொண்டு வந்திருக்க எங்க காவியா போஸு மூலமா இங்க பெரிய சம்பவத்தை வீட்டில் செய்யறது மட்டும் இல்லாம போஸை ஒரு மனநல பைத்தியமா ஆக்குற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்ற ஒரு சபதத்தையும் எடுத்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.